அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது போகர் சித்தர் பாடல். பாடலை பார்ப்போம். உரைகிறேன் ஆதி சித்தன் ஒருவன் அப்பா, ஒருவனுமே வல்லவடா பரமம் பிரம்மம். கரைக்கிறேன் அதிலிருந்து கலை சிறிது காலாகி பிரிந்து திதி பிண்டமாகி, நிறைக்கின்ற வானுமதிப் பெண்ணுமாகி, நிறைவாக 16 கலையும் பூண்டு, திரைக்கிறேன அவளொருத்தி அல்லால் இல்லை, தேவியுட சிருஷ்டிப்பைச் செப்பக்கிருள். இந்த பாடல் சாதாரண வார்த்தைகளால் எழுதப்பட்டதல்ல. இது சித்தர் மரபின் ஆழமான தத்துவம். இங்கே ஆத்ம ஞானம் பேசப்படுகிறது, பரம்பிரம்மம் விளக்கப்படுகிறது மற்றும் சிருஷ்டி எப்படி தோன்றியது என்பதையே சித்தர் நமக்குச் சொல்கிறார். உரைகிறேன் ஆதி சித்தன் ஒருவன் அப்பா என்று தொடங்கும்போது சித்தர் சொல்வது, நான் இப்போது ஆதி சித்தனை பற்றி பேசுகிறேன். அந்த ஆதி சித்தன் ஒரு மனிதன் அல்ல, ஒரு உடல் அல்ல. அவன்தான் ஆரம்பமில்லாத மூல ஞானம். ஒருவனுமே வல்லவடா பரமம் பிரம்மம். அவன் ஒருவனே எல்லாவற்றையும் செய்ய வல்லவன். அவனே பரம்பிரம்மம். உருவமில்லை, பெயரில்லை, காலம், இடம் எதற்கும் கட்டுப்படாதது அதே பரம்பொருள். கரைக்கிறேன் அதிலிருந்து கலை சிறிது காலாகி பிரிந்து திதி பிண்டமாகி, ஒரு பெரும் நதி சிறு சிறு ஓடைகளாக பிரிவது போல ஒரே பரம்பொருள் பல சக்திகளாக வெளிப்படுகிறது. காலாகி பிரிந்து திதி பிண்டமாகி, முதலில் அது காலமாகிறது, பிறகு தத்துவங்களாக பிரிகிறது, இறுதியில் பிண்டமாக, உடலாக, உயிராக மாறுகிறது. இதுவே நம்முடைய உடலும் அந்த பரம்பொருளின் ஒரு வடிவமே. நிறைக்கின்ற வானுமது பெண்ணுமாகி, அதே ஒரே சக்தி ஆணாகவும் பெண்ணாகவும் நிறைந்து வெளிப்படுகிறது. இதுவே சிவசக்தி தத்துவம். நிறைவாக 16 கலையும் பூண்டு, 16 கலைகளுடன் உயிர் முழுமையடைகிறது. இதுதான் பரிபூரண நிலை. திரைக்கிறேன அவளொருத்தி அல்லால் இல்லை. இந்த உலகத்தில் பல வடிவங்கள் தோன்றினாலும் உண்மையில் ஒரே சக்திதான். தேவியுட சிருஷ்டிப்பைச் செப்பக்கேளு. அந்த சக்தியே தேவியாகி இந்த முழு சிருஷ்டியையும் உருவாக்கினாள். இந்த பாடல் சொல்லும் இறுதி உண்மை என்ன தெரியுமா? பரம்பிரம்மம் ஒன்றே உண்மை. நாம் எல்லோரும் அதன் வெளிப்பாடுகள். உன் உடலும் உன் உயிரும் அதே சக்தியின் வடிவமே. இதுவே சித்தர் காட்டும் ஆழ்ந்த மறைஞானம். ஓம் நமசிவாய. நன்றி.